போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அண்ணன் பெருந்தகை இழிவாக பேசிய, பெருந்தகை இழிவாக பேசிய எடப்பாடியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எடப்பாடியே மன்னிப்பு கேள். பேசாதே, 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 பேசாதே. எங்கள் தலைவரை பொதுவெளியில் இழிவாக பேசாதே, இழிவாக பேசாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எடப்பாடியே மன்னிப்பு கேள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இழிவாக பேசிய, இழிவாக பேசிய எடப்பாடியே மன்னிப்பு கேள், எடப்பாடியே மன்னிப்பு கேள். பேசாதே, பேசாதே. பொதுவெளியில் இழிவாக, பொதுவெளியில் இழிவாக பேசாதே, பேசாதே. இழிவாக பேசாதே, இழிவாக பேசாதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எடப்பாடியே மன்னிப்பு கேள், எடப்பாடியே மன்னிப்பு கேள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.
பழனிசாமியை கண்டிக்கின்றோம்.
பரதேசியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எடப்பாடியை கண்டிக்கின்றோம்,
எடப்பாடியை கண்டிக்கின்றோம்,
எடப்பாடியை கண்டிக்கின்றோம்,
எடப்பாடியை கண்டிக்கின்றோம்,
கேவலமானவரை கண்டிக்கின்றோம்,
கேவலமானவரை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எச்சரிக்கிறோம்.
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே.
காங்கிரஸ் காரனை சீண்டாதே,
காங்கிரஸ் காரனை சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே.
காங்கிரஸ் காரனை சீண்டாதே,
காங்கிரஸ் காரனை சீண்டாதே.
ஓட விடுவோம், ஓட விடுவோம், ஓட விடுவோம், ஓட விடுவோம்,
ஓட விடுவோம், ஓட விடுவோம், ஓட விடுவோம், ஓட விடுவோம்.
ஓவராக பேசினால்,
ஓவராக பேசினால்
ஒட்டு துணி இல்லாமல் ஓட விடுவோம்,
ஆம்புலன்ஸில் ஏற்றி விடுவோம்,
ஒட்டு துணி இல்லாமல் ஓட விடுவோம்,
ஒட்டு துணியாக ஓட விடுவோம்.
எச்சரிக்கிறோம், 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 எச்ச நாயை எச்சரிக்கிறோம், எச்ச நாயை எச்சரிக்கிறோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். எச்ச நாயை எச்சரிக்கிறோம், எச்ச நாயை எச்சரிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள்,
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பரதேசிய மன்னிப்பு கேள், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், காங்கிரஸ் கட்சியினர் மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
பரதேசிய மன்னிப்பு கேள். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். காங்கிரஸ் கட்சியை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
காங்கிரஸ் கட்சியினர் மன்னிக்க மாட்டோம்,
காங்கிரஸ் கட்சியை
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மானம் உள்ளவங்களை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், கதர் சட்டக்காரர்கள் மன்னிக்க மாட்டோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எடப்பாடியை எச்சரிக்கிறோம், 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 பழனிசாமியை எச்சரிக்கிறோம், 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 பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம்,
மானம் உள்ளவன் மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். சட்டக்காரர்கள் மன்னிக்க மாட்டோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். எடப்பாடியை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். பழனிசாமியை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம், பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம்.
பிஜேபி அடிமையை எச்சரிக்கிறோம், ஒழிக, ஒழிக, ஒழிகவே,
ஒழிக, ஒழிக, ஒழிகவே,
ஒழிக, ஒழிக, ஒழிகவே,
ஒழிக, ஒழிக, ஒழிகவே.
பழனிசாமி ஒழிகவே,
பழனிசாமி ஒழிகவே,
ஒழிக, ஒழிக, ஒழிகவே,
ஒழிக, ஒழிக, ஒழிகவே.
பழனிசாமி ஒழிகவே.
பழனிசாமி ஒழிகவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள்,
மானம் கெட்டவனை மன்னிப்பு கேள்.
இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. அன்னை சோனியா காந்தி வாழ்கவே,
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே, தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
ராகுல் காந்தி வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
கார்கேஜி வாழ்கவே!
கார்கேஜி வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வாழ்கவே!
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
தலைவர் செல்வப்பெருந்தகை வாழ்கவே!
தலைவர் செல்வப்பெருந்தகை வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வாழ்கவே! வாழ்கவே, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே!
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே!
ரொம்ப நன்றி. காங்கிரஸ் என்னை நம்பி ஏத்தி இந்த ஒரு பொறுப்பு ஃபுல்லாத்தையும் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. மற்றும் காவல்துறைக்கு நன்றி.
வா, வா, வா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே இரு, அப்படியே இரு. சரி, சரி.